பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில் சிலை திறப்பு விழாவையொட்டி அதற்கு ஒரு தினத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் பல அதிர்ச்சிகள் காத்திருந்தன தமிழக மக்களுக்கு. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, இதுவரையிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு சில பிரபலங்களை பற்றிய கருத்துக்கள் இருந்தது. அவர்கள் அப்படித்தான் இதற்கு முன்னால் இருந்திருக்கிறார்கள். ஆனால் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு, ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில் சிலை திறப்பு விழாவையொட்டி அதற்கு ஒரு தினத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் பல அதிர்ச்சிகள் காத்திருந்தன தமிழக மக்களுக்கு. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, இதுவரையிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு சில பிரபலங்களை பற்றிய கருத்துக்கள் இருந்தது. அவர்கள் அப்படித்தான் இதற்கு முன்னால் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கருத்துக்கள் எல்லாம் பொய், நான் உண்மையில் இப்படிப்பட்டவர்தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய விதத்தில் ஒரே நாளில் தன் சுய ரூபத்தை வெளியிட்ட பல நபர்களை பார்த்தோம். குறிப்பாக Revathi, K S Ravikumar, P Vasu, இப்படி ஒரு நீண்ட பட்டியல். அயோத்தி அயோத்தியில் அதாவது பாஜக ஆர் எஸ் எஸ் அடுத்த அதிகாரத்திற்கு துருப்பிச்சீட்டாக பயன்படுத்தக்கூடிய நிகழ்வை தங்களுக்கு முடிந்த அளவிற்கு ஒன்று பயந்து செய்திருக்கலாம், அல்லது இடியை பார்த்து பயந்து செய்திருக்கலாம், அல்லது மிரட்டி இருப்பார்கள். என்ன ஒண்ணு இல்லை, அவங்க உண்மையிலே சங்கிகளாக இருந்திருப்பார்கள். ஏதோ ஒண்ணு நிகழ்ந்திருக்கிறது. இவர்களெல்லாம் வெளிவந்தார்கள். இவர்கள் மீது வைத்திருந்த அபிமானம் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நிமிடத்தில் நொறுங்கி போய் காட்சியளித்ததை நாம் பார்த்தோம். அதுல ஒருத்தர் தான் இந்த பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கக்கூடிய பாரதி பாஸ்கர் அப்படிங்கிறவங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதாவது பட்டிமன்றத்துல அவங்க பேசுறாங்கன்னா அந்த அளவிற்கு மக்கள் விரும்பி அதை பார்ப்பார்கள். முன்னாடியெல்லாம் பொங்கல் காலங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா தொலைக்காட்சியை திறந்தாலோ பாரதி பாஸ்கர், சாலமன் பாப்பையா, இந்த ராஜா மாதிரியான ஆட்களுடைய பட்டிமன்றத்தை தான் தமிழக மக்கள் பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு அவருடைய நிகழ்ச்சிகள் இருக்கும். இந்த பாரதி பாஸ்கர் என்று சொல்லக்கூடிய நபரும் தனக்கு தான் ஒரு மோடி ஆதரவாளர், தான் ஒரு ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர் என்பதை நிரூபிக்கக்கூடிய விதத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். சரி, வீடியோ வெளியிட்டிருந்தார். வீடியோ வெளியிட்டதற்கு பின்னர் நடந்த சம்பவம் தான் மிக முக்கியமானது. இந்த பாரதி பாஸ்கர் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ரியாத் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு அங்கிருக்கக்கூடிய தமிழர்களால் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தது. அப்ப ஏற்கனவே இந்த அயோத் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டியிருக்கக்கூடிய ராமர் கோயில் பற்றிய, அதாவது ஒரு அதாவது அந்த அந்த modi யினுடைய செயல்பாடுகளை பற்றியும் அதை பற்றி இதை பற்றியும் முழங்காகிதம் அடைந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற வீடியோ இருக்கிறது, அது உலகம் முழுக்க வைரல் ஆயிடுச்சு. இந்த இந்த வீடியோவை எடுத்து பல பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரியாதுல நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அனுப்பி கொடுத்து இந்த இவங்க வந்து ஒரு பெரிய சங்கி ஆர் எஸ் எஸ் காரியா இருக்கிறாங்க, இவங்களை தயவு செஞ்சு அங்கு கொண்டு வந்துடாதீங்க, அது பெரிய இதா தப்பா போயிடும், அவங்கள நீங்க தயவு செய்து அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அழுத்தம் மக்களால் பெரிய அளவுல கொடுக்கப்பட்டது. இறுதியில் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் சங்கம் என்ன செய்திருக்கிறது என்றால், இவர்களை அந்த நிகழ்ச்சியிலிருந்து தூக்கி இருக்கிறார்கள். இப்ப நமக்கு இதையொட்டி பாரதி பாஸ்கரிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கிறது. இப்ப பாரதி பாஸ்கர் வந்து அறம் பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்கிறீங்க, சமூக நல்லிணக்கம் பற்றியெல்லாம் பேசியிருக்கிறீங்க இல்லையா? நிறைய வீடியோக்கள் இருக்கு, யூடியூப்ல பார்த்தா நமக்கு கிடைக்கும். நான் என்ன கேட்கிறேன் என்றால், நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையினுடைய அடிப்படையில், நீங்கள் ஒரு கடவுள் நம்பிக்கையாளர், கடவுள் நம்பிக்கையினுடைய அடிப்படையில் அயோத்தி ராமர் கோயிலை பற்றி வீடியோ போடுவதற்கெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்கிறது, யாரும் அதில் தலையிடவில்லை, நீங்க என்ன வேணா பேசலாம். ஆனால் நான் என்ன கேட்கிறேன்னா, அதற்கு முன்னால் அதே இடத்தில் ஒரு பள்ளிவாசல் இருந்தது, பாபர் மசூதி என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், இந்தியாவுடைய மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்த இடம். அந்த இடத்தை ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்கள் இடித்து தரைமட்டமாக்கிய போது அன்றைக்கு நீங்கள் ஏதாவது சொல்லியிருக்கிறீர்களா? அன்றைக்கு விடுங்கள், இன்றைக்கு நீங்கள் ஏதாவது சொல்லுவதற்கு தயாரா? முதல்ல அதை பத்தி சொல்லிட்டு இதை பத்தி பேசுவோம். வரலாறு அப்படித்தானே. அந்த கோயிலுக்கு கீழே, கோயில்ல முன்னாடி இந்த கோயில் எழுப்பப்படுவதற்கு முன்னால் அங்க என்ன இருந்தது அப்படின்னு கேட்டா, அங்க வந்து பாபர் மசூதி இருந்தது அப்படிங்கிறதான உண்மை இல்லையா? இப்ப பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது உங்களுக்கு அந்த அறம் எல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க இல்லையா? ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப புத்திசாலிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்த, சமய நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் மிகப்பெரிய அளவில் இன்னமும் காத்திருக்கக்கூடிய இடம், அது அதாவது பாதுகாக்கக்கூடிய இடமாக இருக்கிறது வந்து தமிழ்நாடு தான். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருந்தது இல்லையா? அதெல்லாம் பாரதி பாஸ்கருக்கு என்னை விட நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இன்னொன்னு நான் பாரதி பாஸ்கருக்கு நான் சொல்றேன், நீங்க பேசும்போது சொல்றீங்க உங்களுடைய தகப்பனார் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக வேலை செய்தவர், அந்த பள்ளிக்கூடம் ஒரு முஸ்லீம் பெரியவருக்கு உரியது, அதை பற்றியெல்லாம் ரொம்ப சிறப்பா நீங்க பேசியெல்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். அதெல்லாம் நல்லதுதான். நீங்க பேச்சுக்காக மட்டும் இது இருந்துடக்கூடாது இல்லையா? நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், உங்களை பின்னாடி திரும்பி பார்க்கும்போது சில சந்தேகங்கள் உங்கள் மீது வலுவாக இருக்கிறது. ஒன்று, நீங்கள் மேடை பேச்சுக்களில் எப்போதாவது பெரியாரை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறீர்களா? எனக்கு தெரிஞ்சு கிடையாது. எனக்கு தெரிஞ்சில்லை, யாராவது இருந்தா எனக்கு கமெண்ட் போடலாம். இடஒதுக்கீட்டை எதிர்த்து பேசியவர் நீங்கள் இல்லையா? இடஒதுக்கீடு மிக அதாவது அந்த அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறதே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேசியவர் நீங்கள்.
இந்த சுவாதி கொலை வழக்கு அப்படின்னு ஒண்ணு நடந்தது, உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். தமிழ்நாடே இந்த அதாவது பார்ப்பனியர்களுடைய கைகளில் ஊடகங்கள் இருக்கிறது என்பதற்கு அன்றைய தினம் சாட்சியாக இருந்தது. சுவாதியினுடைய கொலை வழக்கு அது எப்படி எப்படியெல்லாம் ஆர் எஸ் எஸ் காரர்களால் மாற்றப்பட்டது, அதெல்லாம் நமக்கு அதுக்குள்ள போக விரும்பல. அப்போது இவர் ஒரு நிலைப்பாடை எடுத்தார். அப்போதே நமக்கு சந்தேகம் இருந்தது, பாரதி பாஸ்கர் ஒரு ஆர் எஸ் எஸ் காரரா அப்படின்னு. போதா குறைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜெயமோகனுடைய ஆதரவாளர் எழுத்தாளர் ஜெய எழுத்தாளர் ஜெயமோகன் ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் இல்லையா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆர் எஸ் எஸ் காரராக இருக்கக்கூடிய ஜெயமோகனுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்க முடியும், வேற வழி இல்லை. ஆனால் இப்போது நேற்றல்ல, முன்னாடி இருந்தே பாரதி பாஸ்கருக்குள்ளில் உள்ளால ஒரு ஆர் எஸ் எஸ் சார்பு நிலை இருந்தது என்பது இப்போது பட்டவர்த்தனமாக வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அப்ப அதனாலதான் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். பாரதி பாஸ்கருக்கு சில காலங்களுக்கு முன்பு உடல்நிலை மோசமாகி போனது. அந்த நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் பாரதி பாஸ்கர் விரைவில் குணமடைந்து சீக்கிரம் வந்து இயல்பு நிலைக்கு வரணும் அப்படின்னு அவரவர்களுடைய கடவுளை அவரவர்கள் பிரார்த்தித்ததெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த மாதிரியான மண்ணுல இருந்துட்டு ஆர் எஸ் எஸ் சார்புடைய கருத்தை, ஆர் எஸ் எஸ் சார்புடைய விஷயங்களை பேசும்போது தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்து கொள்வார்களா? அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்கள், காலம் கடந்தேனும் இது போன்ற நபர்கள் சங்கிகள் என்பதை புரிந்து கொண்டதற்கு, புரிந்து கொள்ள காலம் கொடுத்த இந்த விஷயத்திற்கு நன்றி அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல நான் உங்கள்கிட்ட சில விஷயங்கள் வந்து முக்கியமானதா நான் விரும்புறேன், நான் பேசணும்னு விரும்புறேன். அதாவது இன்றைக்கு பாரதி பாஸ்கர் மாதிரியான ஆட்கள் எல்லாம் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துட்டாங்க, பல சங்கிகள் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல தமிழ்நாட்டு குறிப்பாக திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இந்தியாவிற்கே முன்மாதிரியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப எச்சரிக்கையான விஷயம் நான் சொல்றது. ஒரு ஐந்து சதவீதம் நாலரை சதவீதம் வாக்கு வங்கி bjp க்கு இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுல பல பேர் bjp ஏன் ஓட்டு போடாம இருக்கிறான் அப்படின்னா, bjp போட்டாலும் வராது அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கிறான். இப்ப இவர்களை போன்ற சங்கிகள் எல்லாம் வந்து bjp க்கு போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற யாருக்காக தான் போட்டிருப்பாங்க. கேட்டா கூட நாங்க இவங்களுக்கு தான் போட்டோம்னு சொல்லுவாங்க. ஏன் இவங்க எல்லாம் போடலை அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு ஒரு ஐந்து ஆறு சதவீதம் பேர் இப்படி இருப்பாங்க. ஏன்னா பயங்கரமான சங்கி ஆதரவாளர் இருப்பாங்க. ஆனா bjp வராதுங்கிற காரணத்திற்காக ஓட்டு போட போகாம இருப்பாங்க, இல்ல வேற யாருக்காவது போடுற மாதிரி இருக்கும்.
அப்படி என்றால் தமிழ்நாட்டில் சங்கி மனநிலை உள்ளவர்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி வேணா இருக்கட்டும், ஆர் எஸ் எஸ் மிரட்டியா இருக்கட்டும், இல்ல வந்து ஆர் எஸ் எஸ் வந்து பல மோசமான விஷயங்களை சொல்லி இருக்கிறதா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், ஆனால் அது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து. மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் சொன்ன மாதிரி இந்த அயோத்தி ராமர் சிலை திறப்பு விழா modi நிகழ்த்தினார் அல்லவா, இதையொட்டி இந்தியாவில் இந்த சங்கிகள் யாரு, அதாவது நே இப்ப ஒருத்தர் சங்கி அப்படின்னு நமக்கு பிரச்சனை இல்லை, ஆனா சங்கி நான் சங்கி கிடையாது, ஆனா உள்ளுக்குள்ள சங்கித்தனத்தோட சுத்திட்டு இருக்கிறனுடைய முகமூடியெல்லாம் கிழித்து தொங்க விடப்பட்டிருக்கிறது அல்லவா, அதற்கு இந்த சம்பவம் காரணமாக இருந்ததற்கு பெரிய நன்றிகள் ஆர் எஸ் எஸ். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.